அப்படியா?
ஆமா, அப்படியே ஆகட்டுமா?
சரி, தவறாம கொடுத்துட்டா சரிதான்.
சரி சரி. தாய் உரைத்த வண்ணம் அண்ணனை தேடி கண்டுபிடித்து இப்பொழுது பால் கொடுக்க வேண்டும். அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க?
சபா, நாளை தினம் இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சுட்டி விழா நடக்கப் போகிறது. இந்த மணிமுடி சுட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு இளவரசருக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். யாராவது வருகிறார்களா? யாரும் வரவில்லை. இப்போதே கலக்கிறேன் கொடிய விஷத்தை. இளவரசர்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. எங்கதான் போயிருக்கிறான்னு தெரியலையே. அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்போது இந்த நாட்டை சுற்றி வள வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம்
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
ஆஹா, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு இப்போது அரண்மனைக்கு புறப்பட வேண்டும்.
அண்ணா அண்ணா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
என்னம்மா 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 காரணம்?
எங்கண்ணா போயிருந்தீங்க?
நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரம்மா.
உங்களை பார்ப்பதற்காகத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
அப்படியா?
மறந்தே போயிட்டீங்களா அண்ணா?
என்ன காரணம்மா?
வெடிந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா.
உண்மைதான். ஆமாம்மா.
இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று தந்த விழா ஏற்பாடு செய்திருக்கின்றார் அண்ணா.
அதில் என்ன சந்தேகம்?
அதனால என்னுடைய மனமகிழ்ந்து அண்ணா, உங்களுடைய நலம் கருதி உங்களுக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
அதனால் அண்ணனுக்காகவா?
ஆமா அண்ணா.
என்னம்மா அது?
அண்ணன் நம்ம யாருடைய கருத்தினால் நீங்க பால் எழுதுறீங்க
அன்னை கருத்தினால் பால் அருந்துவேன் நான்.
என்று மாற்று கருத்தா உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன் அண்ணா.
ஐயோ, நீ ஏமா கொண்டு வந்த? அனுதினமா பால் கொடுப்பது அன்னை தானே, அப்புறம் என்றும் இல்லாம நீ ஏமா கொண்டு வந்த?
அப்ப இந்த தங்கச்சி பால் கொடுத்தா குடிக்க மாட்டீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா. நீ கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன, இந்த பாலை நான் குடிக்க வேண்டும், அவ்வளவுதானே.
குடிங்க அண்ணா. என்னுடைய முழு பாசம் அதுல இருக்கு.
தங்கா பால் குடிக்க போறேம்மா, குடிக்கிறம்மா, குடிக்க போறேன். ஐயோ தங்கா, பார்த்தாயா, நான் மறந்தே போய்விட்டேம்மா. நாளை மணிமுடி சூட்டி வந்த மகிழ்ச்சியால் நான் காலையிலேருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா.
வந்து வந்து ஆளை பாரு இல்ல உனக்கு.
என்னம்மா? ஐயோ என்னம்மா
இப்படியா பொறுப்பு இல்லாம இருப்ப?
அடிப்ப பழுகுதா?
பின்ன ஒரு நாட்டுக்கு இளவரசர் வந்து இப்படி மன்னராக போற, இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கலாமா?
கோபப்படாதம்மா, சீக்கிரம்.
காலை வந்து குளிக்கிற பல் கூட தேய்க்கவில்லை என்ற முதல்ல பாலை கொடு.
ஆமாம்மா, சீக்கிரம் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். இங்க வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன்.
சீக்கிரமா வாங்க, உங்களுக்காக இங்கே காத்துக்கிட்டு இருப்பேன். இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறாரு, ஐயோ என்ன செய்யறது? சரி சரி, அண்ணன் வர வரைக்கும் இங்கே
மகனே மகேஸ்வரி, என்னமா தனிமையில் செய்யற?
கைனா வந்துக்கிறாரு ஒரு குடு.
ஒன்றே கிடையாதுப்பா. அண்ணனுக்காக ஆசையா பால் கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்த
அண்ணன் குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவே இல்லையா, அதனால குளிச்சுட்டு வந்து பிறகு இந்த பால் அருந்தருன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆகையினால்
அவருக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் அந்த பாலை குடும்பம் அப்பா குடிக்க போறேன்.
போதும் நிறுத்துங்களப்பா.
என்னம்மா?
என்ன வார்த்தை வரைக்கும் அப்பா இங்க பாருங்க, இது அண்ணனுக்காக நான் ஆசையா கொண்டு வந்த பால். இந்த பாலை போய் நீங்க கேக்குறீங்களே, உங்களுக்கு பால் தானே வேணும்?
அம்மா சொல்லுங்க.
அரண்மனைக்கு போங்க, நிறைய தாதி பெண்கள் இருப்பாங்க, உங்களுக்கு எவ்வளவு பால் வேணுமோ கேளுங்க, அவங்க தருவாங்க, நீங்க சாப்பிடுங்க வாங்கி.
அம்மா, அந்த பாலை பிறகு குடிக்கிறேன், இந்த பாலை குடும்பம் குடிக்க போறேன்.
தர முடியாது, முடியாதுப்பா.
கொடுக்க முடியுமா முடியாதா? முடியாது, முடியாது, குடி. மகேஸ்வரி, இந்த பாலை குடித்த உடனே இந்த நெஞ்சமே வெடித்துருவா இருக்குது. மகேஸ்வரி, ஆ ஆ மகேஸ்வரி, ஆ ஆ மகேஸ்வரி, ஆ ஆ மகேஸ்வரி, ஆ ஆ
ஐயோ அப்பா, அப்பா, என்னப்பா இது தந்தையே?
அப்பா
ஐயோ அப்பா, என்னை காருங்கள் அப்பா, அப்பா, அப்பா.
தேன் அருமையா தேய்ச்சிச்சுடா பாரு.
அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே.
தேன் தேய்ச்சிச்சு.
அப்பா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை அண்ணனுக்கு மணி முடிச்சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா, இதை இரண்டு எமற்றாக நடத்த வேண்டும் என்று விழா ஏற்பாடுகள் செய்தீரே அப்பா. உங்களுடைய கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களே தந்தையே.
தேன் தேய்ச்சிச்சு.
எப்படி எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே அப்பா. எழுதுறீங்கள் அப்பா. அப்பா அப்பா, தண்ணீரை நெருப்பு என்று சந்தேகம் கொள்பவர்கள் கண்ணீரை காணாமல் நீ ஓய்ந்ததுமில்லை. அவர்கள் கண்மூடி தலையணையே சாய்ந்ததுமில்லை.
நவுந்து போடு.
ஏய், வண்டி
போகுது
அப்பா
அவர்கள் கண்மூடி தலையணையில் சாய்ந்ததும் இல்லை. ஆ
அப்பா, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு அப்பா,
நல்லா வீட்டுக்கு போறாங்க. என்ன படுத்துனா போய் படுக்கிறாங்க போல.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
நோ நைனா போயிட்டாரு. ஐவா பாரு, பாப்பா பார்த்து
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை,
ஆ ஆ.
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை விடந்தான் விட்டு விட்டான் விண்ணிலே, கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
வாட்டி வாங்கி குடிச்சிட்டு
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு.
ஆ ஆ.
டேய் போடா, போய் சாப்பிட்டு வந்துட்டீங்க மண்டபத்துள்ள.
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு. சத்தியம் புரியவில்லை அவனுக்கு, சத்தியம் காத்த உத்தமியின் உயிருக்கு.
அப்புறம் அடப்பா அம்மா சாப்பாடு வச்சாங்களா? வா போலாம் வீட்டுக்கு.
சத்தியம் காத்த உத்தமியின் உயிருக்கு.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
நைட்டு காத்தா காலைல பார்த்து வேலை காலையா?
அண்ணா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அண்ணா.
ஐயோ அம்மா, என்னை விட்டு போய்விட்டீர்களே அத்தா, என்னை விட்டு போய்விட்டீர்களே.
அண்ணா.
நீ இல்லாமல் நான் எப்படி ஐயா இந்த உலகத்தில் வாழ்வது? அத்தா அத்தா, பட்டெடுத்து பூவெடுத்து பூச வந்து இழந்து நான் விதவை கோலத்தோடு நான் வீதியில வெள்ளை சேலை அணிந்து நான் சென்றா நாட்டு மகாராணி என்று உரைப்பார்களா? இல்ல பாவி முண்டை எதிரே வந்தா சென்ற காரியம் நடக்காமல் போய்விட்டது என்று பல பேர் என்னை ஏற்றுவார்களா அத்தா? பட்டதற்கு பூவதற்கு.